ஆஞ்சநேயர் தான் உலகத்தில் ஆகச் சிறந்த சக்திசாலியாக திகழ்கிறார். அதே போல ஈஸ்வரனின் ஒரு அவதாரமாகவும் சைவ புராணத்தில் கருதப்படுகிறார். சிறந்த சிவபக்தன், அது மட்டும் இல்லாமல் ராமபிரானின் சிறந்த பக்தன், ராமருக்கு உடன்பிறவா சகோதரன் என்றெல்லாம் ஆஞ்சநேயரை போற்றுகிறோம். ஆனால் ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரியின் உச்ச சக்தியை பெற்றவர். யாராலும் அந்த சக்தியினை அந் எவ்வளவு சீக்கிரமாகவும் அது எளிதாகவும் பெற முடியாது. எது செய்தாலும் ஈடாகாது. மேலும் அவர் ஆயக்கலை அறுபத்தி நாலையும் அஷ்டமா சித்திகளையும் கற்றவர். அந்த அஷ்டமா சித்தி காரணமாகவே அவர் உருவத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளும் சக்தியை பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் அனைத்தையும் செய்யக்கூடிய திறமை பெற்றவர். அத்தகைய ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி என்றுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆஞ்சநேயருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது. மேலும் திருமணமாகாமலே ஒரு குழந்தை இருக்கிறது என்றெல்லாம் புராணங்கள் சொல்லப்படுகிறது. அது பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதே போல ஆஞ்சநேயரின் மகனான மகரத்வஜன் மற்றும் அவன் தந்தையான ஆஞ்சநேயருக்கும் ஒரு கடுமையான போராட்டத்தில் போர் நடந்தது. அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அந்த போரில் ஆஞ்சநேயர் தன் மகனை வெற்றி பெற்றாரா, இல்லை வதம் செய்தாரா, மேலும் அவர் தோற்று போனாரா என்று இந்த பதிவில் நாம் காண்போம் நண்பர்களே, வாருங்கள். மேலும் அந்த மகரத்வஜனின் தாய் யார் என்பதையும் இப்பதிவில் காண்போம் நண்பர்களே, வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்ரிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் ஆஞ்சநேயருக்கும் அவரது மகனான மகரத்வஜனுக்கும் போர் நடந்தது, அதில் யார் வெற்றி பெற்றார் என்பதை இப்பதிவில் காண்போம். நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நீங்கள் இந்த பதிவை முழுமையாக கண்டால் மட்டுமே ஆஞ்சநேயரின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இவ்வாறு கூறுகிறேன் என்றால், இது கற்பனை போரோ, மேலும் கற்பனை கதையோ, புனையப்பட்ட கதையோ, மேலும் இடை சொற்களாக சொல்லப்பட்ட கதையோ கிடையாது. இது பல புராணங்களில் இருக்கும் கதைதான். அது மட்டும் இல்லாமல் உலகில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ராமாயணங்கள் உள்ளது, இதிகாசங்களும் உள்ளது. மேலும் தாய்லாந்து ராமாயணத்தில் இந்த பதிவு பதிவாகியுள்ளது. அதில் கதைகளும் உள்ளது. அந்த கதை சுவாரஸ்யமாகவும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விடை தெரியாத மர்மங்களும் மேலும் பல்வேறு வகையான சுவாரஸ்யமான கதைகளும் உள்ளது. அந்த கதையெல்லாம் லாஜிக் படி பார்த்தால், நியாயப்படி பார்த்தால் வாழ்க்கைக்கு பொருந்தாது. ஆனால் லாஜிக்கை விட்டுவிட்டு நீங்கள் இந்த கதையை சுவாரஸ்யமாக பார்த்தால் இந்த கதை நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் பல்வேறு புராணங்களில் இது உள்ளது. இந்த கதையை நீங்கள் பார்க்க பார்க்க பல்வேறு பரிணாமங்களை கடந்து உங்களுக்கு உள்ளே செல்வது போல் ஒரு கற்பனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கதை ஒரு உணர்வுபூர்வமாக உணர்ச்சிகரமாகவும் இருக்கும். கண் கலங்க வைக்கும் பதிவாகும். இந்த கதை என்னவென்பதை காண்போம். ஒரு நாள் ராவணன் என்ற பெருந்தகை ராமரை போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே தன் சகோதரனான அகிராவணன் மற்றும் மகிராவணனுக்கு ஆணையிட்டு ராமர் மற்றும் லட்சுமணனை பாதாள லோகத்திற்கு இழுத்து சென்றுவிட்டு பலி கொடுக்குமாறு திட்டமிட்டார். அதன்படியே அவர்கள் செய்தார்கள். அது ஒரு பெரிய சூழ்ச்சியும் சூழ்ச்சி பொருந்திய கதையும் ஆகும். அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார், மேலும் அகிராவணன் மற்றும் மகிராவணன் எப்படி தோல்வி அடைந்தார் என்பதை அடுத்த பதிவில் காண்போம். மேலும் அந்த பாதாள லோகத்தில் அரசர்கள் இந்த அகிராவணன் மற்றும் மகிராவணன். ஆனால் அந்த அரசர்கள் பாதாள லோகத்தில் மட்டுமே அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு சக்தி அவ்வளவாக கிடையாது. ஆனால் ராவணனுக்கு இணையான சக்தி பெற்றவர்கள் தான். அவர்கள் தங்களின் சக்தியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் இந்த காரியத்தை செய்ய துணிந்தார்கள். சாமுத்திரிகா லட்சணம் பெற்ற ராமர் மற்றும் லட்சுமணனுக்கு பாதாள காளிக்கு பலி கொடுத்து விட்டால் நாம் சிரஞ்சீவியாக வாழ முடியும் என்று அவர்களின் எண்ணம் இருந்தது. அதன் காரணமாகவே அவர்கள் இவ்வாறு செய்தார்கள். ஆனால் அந்த பாதாள லோகத்தில் அரசர்களாக இவர்கள் இருந்தார்கள். ஆனால் விசுவாசியாக ஒருவன் மட்டுமே இருந்தான். அது யார் என்று பார்த்தால் ஆஞ்சநேயரின் மகனான இந்த மகரத்வஜன் மட்டுமே ஆவார். அனுமாருக்கு பெரும் தடையாக இருந்தவரும் இவரே ஆவார். ராமர் மற்றும் ராவணனுக்கு இடையே நடந்து கொண்டிருந்த போரில் உச்சக்கட்ட வேளையில் தான் இந்த சம்பவம் அரங்கேறி உள்ளது. எனவே இவர்கள் இருவரும் சேர்ந்து ராமர் மற்றும் லட்சுமணனை கடத்தி கொண்டு விட்டு பாதாள லோகத்திற்கு சென்றார்கள். தங்களின் பாதாள காய்களுக்கும் மாயாவி ராட்சசர்களுக்கும் பலிவிட வேண்டும் என்பதற்காகவே திட்டம் தீட்டி கொண்டிருந்தார்கள். இவர்கள் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஆண்மகன் காரணமாகவே பலி கொடுக்க திட்டமிட்டார்கள் என்று பார்த்துள்ளோம். இவர்களை பலி கொடுத்து விட்டால் இவர்களின் எண்ணம் ஈடேறிவிடும். மேலும் பாதாள லோகம் மற்றும் அனைத்து லோகத்தையும் கைப்பற்ற முடியும், சிரஞ்சீவியாக ஆட்சி செய்ய முடியும் என்று எண்ணம் இவர்களின் மனதில் இருந்தது. ஆகையால் ராமர் மற்றும் லட்சுமணனை கடத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இவர்களின் சூழ்ச்சியை அறிந்த ஆஞ்சநேயர் பல்வேறு தடைகளை தாண்டி பாதாள லோகத்திற்கு சென்றார். அது மட்டும் இல்லாமல் வாயிலில் பல்வேறு ராட்சசர்கள், கின்னரர்கள், அரக்கர்கள், நாகங்கள், நாகராட்சசர்கள், நாக அசுரர்கள், கொடிய மிருகங்கள், பாதாள பூதங்கள், பேய் பிசாசுகள் போன்ற அனைத்து காவல் தெய்வத்தையும் வெற்றி கொண்டு விட்டு மேலும் அந்த அனைத்து சக்திகளையும் காத்து கொண்டிருந்த அனைத்து பூதங்களையும் இவர்கள் வெற்றி பெற்றுவிட்டு உள்ளே நுழைந்தார்கள். மேலும் உள்ளே நுழையாத வண்ணம் அவர்கள் கட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். ஆஞ்சநேயர் அனைவரையும் போர் செய்துவிட்டு அனைவரையும் வதம் செய்துவிட்டார். மேலும் இவர்களின் போர் செய்ய கொண்டிருந்த ராமர் மற்றும் லட்சுமணனை காப்பாற்ற முடியாது என்று தன் உருவத்தை சிறிதாகவும் பெரிதாகவும் மேலும் தன் ஆற்றலை பயன்படுத்தி அஷ்டமா சித்தியை பயன்படுத்தி அவர்களின் வெற்றியும் பெற்றார். மேலும் கொத்து கொத்தாக கொன்றும் குவித்தார். அப்பொழுது வெறும் அசம்பாவிதம் நடந்துவிடுமோ, மேலும் தங்களின் அழிவு நிச்சயமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த ஒற்றர்கள் மேலும் அங்கு எஞ்சியிருந்த அனைத்து அரக்கர்களும் அனைத்து வீரர்களும் சென்று மகரத்வாஜாவிடம் முறையிட்டார்கள். மன்னா, நம் சேனைகளை ஒரு வானரம் வந்து நாசம் செய்கிறது, அனைத்தையும் அழித்து விட்டது, எஞ்சியிருப்பது நாங்கள் மட்டுமே, எங்களை காப்பாற்றுங்கள் அந்த வானரிடமிருந்து கூறினார்கள். அப்பொழுது கோபம் கொண்ட மகரத்வஜான், யார் இந்த வானரம், அவனை இப்பொழுதே நான் வதம் செய்கிறேன் என்று குறைத்தான். மேலும் கூச்சலிட்டு ஆக்ரோஷத்துடன் தன் கதையை உயர்த்திவிட்டு சென்றான். அப்பொழுது ஆஞ்சநேயரை தடுத்து, யார் வானரனே நீ, என்னை நோக்கி வந்து போர்க்கொண்டு செய்கிறாயா, மேலும் இந்த பாதாள லோகத்திற்கு வந்து அட்டூழியம் செய்கிறாய், அது மட்டும் இல்லாமல் மாயாவி யான எங்கள் மன்னனின் நீ நிம்மதியை கெடுக்க வந்திருக்கிறாயா, அது மட்டும் இல்லாமல் சாம்ராஜ்யத்தை இவர்கள் இருவரும் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள், அதற்கு தடையாக நீ வந்து இருக்கிறாய், உன்னை நான் வதம் செய்தே தீர்வேன். இது மாயாவிகளின் சாம்ராஜ்யம் என்று உனக்கு தெரியாதா? ஏன் இவ்வாறு நீ அழிவு காரியம் செய்கிறாய்? அழிவு காரியம் செய்ய வந்திருக்கிறேன், நான் உன்னை உயிரோடு விடமாட்டேன் என்று கூறினார். அப்பொழுது அனுமான் அவனை உற்று நோக்கிய பொழுது அவன் உருவம் எப்படி இருந்தது என்று பார்த்தால் உடம்பு பலமானதாக இருந்தது, அப்படியே ஆஞ்சநேயரை போலவே இல்லை உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அவன் வானர தோற்றமும் பெற்றிருந்தான். இடுப்பிற்கு கீழ் மீனாகவும் இடுப்பிற்கு மேல் பகுதியில் வானராகவும் சிரத்தில் மகரம் எனப்படுகின்ற முதலை வடிவமும் மற்றும் வானரம் முகமும் இரண்டும் கலந்து ஒரு கலவையாகவே, அதாவது முதலையும் மனிதனும் மீனும் வானரும் சேர்ந்த போன்ற ஒரு உருவமாக இருந்தார். அப்பொழுது ஆஞ்சநேயருக்கு ஒரு எண்ணம் வந்தது, யாராக இருக்கும் இவன், இவ்வளவு பராக்கிரமாக பேசுகிறான்? அப்பொழுது ஆஞ்சநேயரை இவன் தடுத்து விட்டான் என்று எண்ணிய ஆஞ்சநேயர் கோபம் கொண்டு, யார் வானரனே நீ, ஏன் இவ்வாறு என் வழியில் நிற்கிறாய், விலகி செல் என்று அவன் ஆஞ்சநேயருக்கு அறைகோள் விடுத்தான். ஆஞ்சநேயரும் இவனை வழியை விட்டு செல்லுமாறு கூறினார். இருவரும் தங்களின் பிடிவாதம், வாக்குவாதம் மற்றும் அனைத்தையும் விடாமல் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வாக்குவாதம் பெருக பெருக இவர்களின் கோபம் வந்துவிட்டது. கோபம் பெருகியது. இருவரும் போர் புரிய தயாரானார்கள். இருவரும் போர் செய்து கொண்டே இருந்தார்கள். இருவரின் தங்களின் வீரத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆஞ்சநேயர் மகர்த்வஜாவை கொடூரமாக தாக்கினார். அதே போல மகர்த்வஜாவும் ஆஞ்சநேயரை கொடூரமாக தாக்கினார். பதிலுக்கு இருவரும் முஷ்டி யுத்தம் புரிந்தார்கள். அதாவது கால் உள்ள முட்டியை வைத்து போர் செய்தார்கள். குத்துச்சண்டை போட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களின் புஜத்தை பயன்படுத்தி இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இருவரின் மல்யுத்தமும் புரிந்தார்கள். தங்களின் ஆற்றலை வெளிப்படுத்தினார்கள். கடுமையாக போர் புரிந்தார்கள். அவர்களின் போர் திறமையை கண்டு அங்குள்ள அனைத்து அரக்கர்களுமே கண்டு நடுங்கினார். அவர்களின் ஆக்ரோஷத்தையும் போர் குணத்தையும் கண்டு அங்குள்ள அரக்கர்கள், ராட்சசர்கள் அஞ்சி நடுங்கினார். யார் இவ்வளவர்கள், இவர்களுக்குள் ஏன் இவ்வாறு போர் செய்கிறார்கள், பெரும் மூர்க்கமாக சண்டை போடுகிறார்களே என்று அஞ்சி திகைத்தார்கள். அப்பொழுது அந்த சண்டையானது அழிவாகவே மாறிவிட்டது. அழிவுகளமாகவே இருந்தது. அவ்வளவு கொடூரமாக இருந்தது. இருவரும் மல்யுத்தம் புரிந்தார்கள். அதை தாண்டி கதாயுத்தம் புரிந்தார்கள். ஒருவரை ஒருவர் தாக்கிய பொழுது பெரும் இடி முழக்கமாகவே இருந்தது. அந்த பாதாள லோகமே பெரும் இடி முழக்கத்தால் ஒலித்தது. இருவரின் கதையும் உடைந்து விட்டது. வேறு வழியின்றி இருவரும் மல்யுத்தம் புரிந்தார்கள். ஆஞ்சநேயரும் மகரத்வஜாவும் மல்யுத்தம் புரிந்து நெடு நாட்களாக அந்த யுத்தம் தொடர்ந்தது. அந்த யுத்தத்தின் நடைபெற்றது. யாருக்கும் வெற்றி என்று சொல்லவே முடியவில்லை. யார் வெற்றி பெறுவார், யார் தோல்வி உறுவார், யார் மரணிப்பார் என்று. சிறிது நேரம் கழித்து, அதாவது நீண்ட நாட்கள் செய்த போர் கழித்து இருவரும் உடல் சோர்வானது. இருவரும் டயர்டாக ஃபீல் பண்ணார்கள். அப்பொழுது என்ன செய்தார்கள் என்று பார்த்தால், யார் இவர்கள் இருவரும் ஏன் இவ்வாறு போர் செய்கிறார்கள் என்று திகைத்தவுடன் ஆஞ்சநேயர் அவரை பார்த்து, யார் வானரனே நீ, உன் தந்தை யார், தாயார் என்று கூறினார். அப்பொழுது நான் வாயுவின் மகனான ஆஞ்சநேயரின் மகனாவேன். அதாவது என் பெற்றெடுத்த தந்தை ஆஞ்சநேயர் ஆவார். மேலும் நான் சுவர்ண மச்சியா என்ற ஒரு கடற்கன்னிக்கு பிறந்த மகனாவேன். அவரே ராவணனின் மகளாவார். அது மட்டுமில்லாமல் தந்தையான வாயுமைந்தரான ஆஞ்சநேயர் இலங்கையை அழித்துவிட்டு, அதாவது பஸ்பமாக்கிவிட்டு எரித்துவிட்டு கடலில் நீராடினார் உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்காக. அப்பொழுது அந்த உடலில் உள்ள வியர்வைகள் அனைத்தும் கடலில் கலந்தது. அந்த நீரை பருங்கிய எங்கள் தாயான ஸ்வர்ண மச்சியாவுக்கு நான் கர்ப்பமுற்று பிறந்தேன். இப்பொழுது நாங்கள் கடல் கன்னி வாழ் இளவரசர்கள் ஆவோம். அதாவது நாங்கள் அனைவரும் கடலில் வாழ் உயிரினம் ஆவோம். ஆனால் நான் வானரமாக பிறந்தது காரணமாகவே என் தந்தை வானரர், அது மட்டும் இல்லாமல் என் தாய் கடற்கன்னி. இருவரின் கலப்பில் பிறந்ததனால் காரணமாக என் தாய் என்னை உதாசீனம் செய்து விட்டார். கடலில் விட்டுவிட்டு சென்று விட்டார். நான் கரை ஒதுங்கினேன். அப்பொழுது அங்கு வழியாக சென்ற ராவணனின் சகோதரனான அகி ராவணன் மயிராவணனும் என்னை பார்த்து என்னை பிடித்துவிட்டு என்னை தத்து எடுத்தார்கள். அப்பொழுது நான் அவர்களின் அரவணைப்பில் மட்டுமே வளர்ந்தேன். என்னை இதுவரை தன் மகனாகவும் விசுவாசியாகவும் ஒரு சிறந்த குருவாகவும் நின்று என்னை வழிநடத்தி வந்து இருக்கிறார்கள். அவர்கள்தான் அனைத்தும் எனக்கு என்று கூறினார். அதே போல நான் வாயுவின் மகனாக ஆஞ்சநேயரின் மகனாக பிறந்ததின் காரணமாக என் பாட்டனாரான வாயு பகவானிடம் நான் ஆசி பெற்று நான் ஆஞ்சநேயருக்கு நிகரான பலத்தையும் பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் வேகமும் வேண்டும்.
என் தந்தையை நான் சந்திக்க வேண்டும் என்ற வரமெல்லாம் கேட்டுள்ளேன். அதை அனைத்தும் நிறைவேறும் என்று என் பாட்டனார் எனக்கு வாக்களித்து உள்ளார். என் தாய் என்னை தியாகம் செய்து விட்டார். நான் என் தந்தையை தேடிக்கொண்டு இருந்தேன். ஆனால் இவர்கள் தான் என்னை அரவணைப்பு செய்தார்கள். அதன் காரணமாக இவர்களிடம் விசுவாசமாக இருந்து உங்களை போர் செய்கிறேன் என்று கூறினார். அப்பொழுது ஆஞ்சநேயர் கண் கலக்கத்துடன் கூறினார், உன்னை தாக்கும் பொழுதெல்லாம் எனக்கும் வலித்தது. அதே மட்டுமில்லாமல் நான் போர் செய்யும் பொழுது என்னை நானே தாக்கிக் கொள்வது போல ஒரு உணர்வு இருந்தது. உன்னை தாக்கி வீழ்த்த வேண்டும் எண்ணம் மட்டுமே இருந்தது. உன்னை வதைக்க வேண்டும், உன்னை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. அதே போல மகத்வஜனும் உங்களைப் போல நானும் தான் நினைத்தேன். என்னை உங்களை பார்த்து ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று தான் தோன்றியது. ஆனால் என் தர்மத்தை நான் கடைபிடித்தே ஆக வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது ஆஞ்சநேயரை பார்த்து, நீங்கள் யார் வீரரே, என்னையிடம் போர் செய்ய உங்களுக்கு துணிவு எவ்வாறு வந்தது என்று கூறினார். அப்பொழுது நான் பல்வேறு வீரர்களுடன் போர் செய்திருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் நான் தான் அந்த ஆஞ்சநேயர் என்று கூறினார். உனக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் என்றால் ஓகே, ஆனால் இவ்வாறு ஏன் பொய் கூறுகிறாய்? ஆஞ்சநேயர் ஒரு பிரம்மச்சாரி ஆவார். அது மட்டுமில்லாமல் அவர் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பவர், மனதாலும் ஒரு பெண்ணையும் நினைக்காதவர். அது மட்டுமில்லாமல் அவர் சக்தி அதிகம் பெற்ற காரணத்தினால் தூய்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு அவதூறு பரப்பாதே வானரனே என்று கூறினார். இல்லை இல்லை, உண்மைதான், ஆஞ்சநேயர் தான் என் தந்தை என்று உரைத்தார். அப்பொழுது ஆஞ்சநேயரை பற்றி உனக்கு அவ்வளவு தெரியும் என்றால் கூறு, யாரை பார்த்து நீ ஆஞ்சநேயர் என்கிறாய் என்று கூறினார். உன் எதிரில் இருப்பவன் தான் ஆஞ்சநேயன் என்று அதற்கு ஆஞ்சநேயர் பதிலளித்தார். அப்பொழுது இருவரின் கண்களின் கண்ணீரானது பெருக்கெடுத்தது. தந்தை மகனும் இருவரை ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள், அரவணைத்துக் கொண்டார்கள், கட்டிப்பிடித்தார்கள். அப்பொழுது தந்தை பாசத்தை வெளிப்படுத்தினார்கள், மகனின் பாசத்தை வெளிப்படுத்தினான் அவன். மகரத்வஜன் ஆஞ்சநேயரை பார்த்து உரைத்தான், தந்தையை நீங்கள் நீங்கள் கூறுவதெல்லாம் நியாயம்தான். உங்களின் தர்மத்தை நீங்கள் காக்கிறீர்கள். ராமன் மற்றும் லட்சுமணனை காப்பாற்ற துடிக்கிறீர்கள். அதே போல என்னை இவர்கள் தத்தெடுத்து தான் வளர்க்கிறார்கள். இவர்களின் மகனாகவே நான் வளர்ந்து விட்டேன். ஆகவே என் தர்மம் என்னவென்று பார்த்தால் உங்களை உள்ளே செல்ல விடாமல் தடுப்பதுதான். ஒன்று செய்யுங்கள், நான் அமைதியாக இருக்கிறேன். என்னை வதம் செய்துவிட்டு நீங்கள் செல்லுங்கள். என் தர்மத்தை நான் மீறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் தர்மத்தை மீறினான் என்றால் ஆஞ்சநேயரின் மகனாக இருக்க நான் தகுதியில்லை என்று உரைத்தான். அப்பொழுது வேறு வழி இல்லாமல் ஆஞ்சநேயர் மகரத்வஜனை வதைக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது என்று எண்ணி தன் அஷ்டமா சித்தியால் உடம்பை பெரிதாக்கி ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு பெரிய உடம்புக்கு மாறி, அதாவது மலை போன்ற பெரிய உருவத்திற்கு மாறி ஆஞ்சநேயர் மகரத்வஜனை சிறைப்பிடித்தார் தன் வாளால். மேலும் மகரத்வஜனின் வாளாலே அவரை கட்டி போட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் கட்டிவிட்டு ராமர் மற்றும் லட்சுமணனை காப்பாற்றி விட்டார். அது என்னவென்று அடுத்த பதிவில் காண்போம். அது மட்டும் இல்லாமல் ராமர் மற்றும் லட்சுமணன் காப்பாற்றிய பிறகு யார் இவன், இவனோடு தான் போர் செய்து கொண்டிருக்கிறாய் ஆஞ்சநேயா, உன்னை போலவே இருக்கிறான் என்று கூறினான். அப்பொழுது ராமர் மற்றும் லட்சுமணனுக்கு அனைத்தையும் உரைத்தான். நீ நீதி மகனாகவே விளங்குகிறாய். அதே போல இந்த பாதாள லோகத்திற்கு அரசர்களாக ராவணன் மகனான அகிராவணன் மகினாவணனும் இருக்கிறார்கள். எனவே தர்மமானது இங்கு நிலைக்கவில்லை. உன் மகனான மகரத்வஜனை இங்கு மன்னனாக்கிவிடு, இவன் தர்மவானாக நின்று ஆட்சி செய்வான் என்று ராமர் மற்றும் லட்சுமணன் அறிவுரை வழங்கினார்கள். அதன்படியே தன் மகனான மகரத்வஜனை பாதாள லோகத்திற்கு அரசனாக ஆஞ்சநேயரை முடிசூட்டி விட்டார் என்று முடிசூட்டிவிட்டு ராமர், லட்சுமணன் மற்றும் ஆஞ்சநேயர் மூவரும் லங்கைக்கு சென்றார்கள். ஆனால் சில புராணங்களில் மகரத்வஜனை அனுமான் வதம் செய்து விட்டதாக குறிப்பிடத்தக்கவுள்ளது.
சில புராணங்களில் மகரத்வஜனை வழிவிட்டதாகவும் உள்ளது. சில புராணங்களில் மகரத்வஜன் மச்சக்கன்னிக்கு பிறக்கவில்லை, மாறாக முதலைக்கு பிறந்தான் என்ற புராணமும் உள்ளது. ஆனால் இந்த ஸ்வர்ண மச்சா என்பவள் ராவணனின் மகள். ஆனால் அதே போல இந்த கடற்கன்னிக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஒரு காதல் கதை உள்ளது. அது என்ப என்பதை அடுத்த பதிவில் காண்போம். உண்மையில் ராவணனின் மகள் தான் இந்த கடற்கன்னியா, மகரத்வஜனின் பாட்டன் ராவணன் மற்றும் வாயு பகவானா என்பதை தொடர்ந்து காண்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உண்மை என்று நிரூபிக்க ஒரு சான்று உள்ளது என்று பார்த்தால், குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் ஆஞ்சநேயருக்கும் மலும் மகரத்வஜனுக்கும் கோயில் கட்டி மக்கள் வழிபடுகிறார்கள். இன்றளவும் குஜராத் மக்கள் சில பேர் மகரத்வஜனின் வாரிசுகள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள், கோயில் கட்டி வணங்குகிறார்கள். இதுவே உண்மை கதையாகும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.